Vijay தொலைக்காட்சியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்தவர் Robo Shankar. Mimicry, stand up comedy என பன்முக திறமை கொண்ட இவர் சில வருடங்களுக்கு முன்னர் திரையுலகிற்குள் அறிமுகமானார். முதலில் டிவி பிரபலமாக இருந்த இவர் தற்பொழுது திரையுலக பிரபலங்களுள் ஒருவராக மாறிவிட்டார். அஜித், சூர்யா, தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு, விஷால் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களின் படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவர் குணச்சித்திர வேடங்களில் நடிக்கும் அளவிற்கு வளர்ந்தவர். இந்த நிலையில் ரோபோ சங்கர் படப்பிடிப்பில் மயங்கி விழுந்ததை அடுத்து அவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ரோபோ சங்கருக்கு மூச்சு விடுவதில் சிக்கல் இருப்பதாக அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனாலும் சிகிச்சை பலன் அளிக்காமல் உயிரிழந்தார். குடும்பத்தினர் மட்டுமின்றி ரசிகர்களையும் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ரோபோ சங்கர் மறைவுக்கு கமலஹாசன், பார்த்திபன் உள்ளிட்ட சினிமா பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினியும் தனது இரங்கலை தெரிவித்து இருக்கிறார். கமலஹாசன் தீவிர ரசிகராக இருந்தாலும் ரஜினியின் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். ஏற்கனவே தனது திருமண நாளை கொண்டாடிய ரோபோ சங்கர் பிரபலங்கள், ரசிகர்கள் என பலரும் சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தனர். அப்பொழுது ஜெயிலர் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் ரஜினிகாந்த் தன் குடும்பத்துடன் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். அது மட்டுமன்றி ரோபோ சங்கரின் குடும்பத்தினர் ரஜினியுடன் போட்டோவும் எடுத்துக்கொண்டனர். இந்த போட்டோக்கள் தற்பொழுது இணையவாசிகளிடையே வைரலாகி வருகின்றது. ரோபோ சங்கர் மறைவு பெரும் சோகத்தையும் கொடுத்துள்ளது.